ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் அருள் பயணமாக எந்த ஊர் சென்றாலும் சித்த மருந்துகள் கொண்ட மருந்து பை ஒன்றை கையில் எடுத்துச் செல்வார்கள். அன்பர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இலவசமாக மருத்துவ சேவை செய்து வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜூன் மாதம் மகரிஷி காரைக்காலில் ஏழு நாட்கள் கொண்ட சிறப்பு பயிற்சி நடத்தி முடித்துவிட்டு கூடுவாஞ்சேரி புறப்பட தயாரானார்கள். அன்பர் ஒருவருக்கு ஒரு துன்பம். அவரது துணைவியாருக்கு கருவுற்றிருந்த அறிகுறிகள் தோன்றின. ஆனால் பத்து மாதம் கழிந்தும் குழந்தை பிறக்கவில்லை. பன்னிரண்டு மாதம் போன பிறகுதான் இது கர்ப்பம் இல்லை என்றே தெரிய வந்தது. ஆனால் வைத்தியரிடம் அவளை யாராலும் அழைத்து போக முடியாது. வேண்டுமானால் மயக்கமுறச் செய்து மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டுதான் செல்லலாம். ஆனால் மருந்து சாப்பிட மாட்டார். இந்த சூழ்நிலையில் அன்பர் மகரிஷியிடம் வந்தார். கூடுவாஞ்சேரிக்கு புறப்பட ஆயத்தமாகி கொண்டிருந்த போது அந்த அன்பர் தனது துணைவியாரின் நிலையை கவலையுடன் மகரிஷியிடம் கூறினார். இதெல்லாம் நாம் பார்க்கிற விஷயம் இல்லப்பா, உடனடியாக ஒரு லேடி டாக்டரிடம் அழைத்துச் செல்லுங்கள், தாமதிக்காதீர்கள் என்றார் மகரிஷி. அன்பரோ செய்வதறியாது நம்பிக்கையுடன் மகரிஷியையே பார்த்து கொண்டிருந்தார். ஞான திருஷ்டி கொண்ட மகான் அன்பரின் மனநிலையையும் சூழ்நிலையையும் உணர்ந்து கொண்டார். சற்று அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். பிறகு ஒரு வெற்றிலை வேண்டுமே என்றார். உடனே வெற்றிலை வரவழைக்கப்பட்டது. அதை உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு உற்று பார்த்து கொண்டிருந்தார். பின் அதை அன்பரின் மனைவியிடம் கொடுத்து தின்று விடு என்றார்கள். அவரும் தின்றாயிற்று. இது வேலை செய்யும் என்று கூறிவிட்டு ஆசான் கூடுவாஞ்சேரி புறப்பட்டு விட்டார்கள். ஓரிரு நாட்களிலேயே பன்னிரண்டு மாதம் காத்திருந்த மாதவிடாய் இலகுவாக வந்துவிட்டது. யாருக்கும் எந்தவித தொந்தரவும் கொடுக்கவில்லை. எல்லோருக்கும் மகிழ்ச்சி. முப்பது நாட்கள் கழித்து மகரிஷியை சந்தித்த அன்பர் அந்த சாதனையின் விஷயத்தை கேட்டார். மகரிஷி சொல்கிறார், நான் டெல்லி போய் வந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா, அங்கே வயதான ஒரு தம்பதிகள் ஒவ்வொரு தடவையும் என்னை வந்து பார்ப்பார்கள். அந்த அம்மையாரிடம் ஒரு ஆவி இருக்கிறதாம். அது மிகவும் நல்ல ஆவியாம். நான் நாக்பூர் நெருங்கும் போதே உங்கள் சாமியார் வருகிறாரே, போய் பார்க்க போகிறீர்களா என்று கேட்குமாம். அந்த அம்மையாரிடம் ஓய்வு ஒழிவின்றி பேசிக்கொண்டே இருக்குமாம். இது வேடிக்கையான நிலை என்றாலும் அந்த அம்மையாருக்கு தொந்தரவாக இருந்திருக்கிறது. ஆனால் சென்ற முறை டெல்லி போன போது அந்த ஆவியை எப்படியாவது விலக்கி விடும்படியாக என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுதே அந்த ஆவி அந்த அம்மையாரிடம், என்னை ஏன் விலக்க வேண்டும்? நான் உனக்கு என்ன கஷ்டம் கொடுக்கிறேன்? நல்லதுதானே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது கூட இந்த சாமியார் மிகவும் நல்லவராக, ஊருக்கெல்லாம் நன்மை செய்பவராக இருக்கிறார். அவருக்கு நன்மை செய்யலாம் என்றுதான் இருக்கிறேன். அவர் சம்மதித்தால் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லியதாம் அந்த ஆவி. மகரிஷி சொல்கிறார், நான் சற்று யோசித்துவிட்டு அது உண்மையாகவே நல்ல ஆவிதான் என்று எனக்கு தோன்றியதால் ஊருக்கு செய்வதற்குரிய நல்லது ஏதாவது இருந்தால் எனக்கு தெரிவிக்க சொல்லுங்கள் என்றேன்.
அந்த ஆவி அந்த அம்மையாருக்கு சொல்லி அவர் மூலமாக நான் தெரிந்து கொண்ட வித்தைதான் இன்று இந்த பெண்மணிக்கு கொடுத்த அந்த வெற்றிலை வைத்தியம் என்றார். தீரவே தீராது என்று கைவிடப்பட்ட நோய் ஏதாவது எனக்கு தெரிய வந்தால் அந்த ஆவியை நினைத்து கொண்டு ஒரு வெற்றிலையை உற்று பார்த்து கொண்டிருந்து விட்டு அந்த வெற்றிலையை நோயாளியிடம் தந்து அதை அவர் தின்னச் செய்தால் அந்த வியாதி போய்விடும். அந்த வித்தையை தான் உன் மனைவி மீது நான் பிரயோகித்தேன். அதை நான் பயன்படுத்துவது இதுதான் முதல் முறை என்று விபரம் கூறினார் மகரிஷி. அன்பரும் அவர் முன்னோர் செய்த தவமும் மகரிஷியின் வடிவில் வந்து அவர் மனைவியின் துன்பத்தை போக்கியது. இதுபோல இன்னொரு சம்பவமும் நிகழ்ந்தது. திரு முருகேச பிள்ளை என்பவர் பீஜுத்தீவில் ஹை கமிஷனராக இருந்து ஓய்வு பெற்றவர். இவரும் இவரது துணைவியாரும் மகரிஷியிடம் தீட்சை பெற்றவர்கள். அம்மையாரோ அருள் தந்தையிடம் அளவில்லாத பக்தி கொண்டவர். அம்மையாருக்கு குடலில் கட்டி உடனே அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் அறிவுறுத்தினார்கள். ஆனால் அம்மையாரோ மகரிஷியிடம் ஆசி பெற்றவுடன் தான் அறுவை சிகிச்சை செய்வேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார். அந்த சமயம் மகரிஷியோ டெல்லியில் இருக்கிறார்கள். தீநகரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் அம்மையார் அனுமதிக்கப்படுகிறார். மறுநாள் அறுவை சிகிச்சை. எண்ணத்திற்கு வலிமையுண்டல்லவா? சீடன் எண்ணம் வலுவானதல்லவா? மறுநாள் எதேச்சியாக டெல்லியிலிருந்து சென்னை வருகிறார் மகரிஷி. மகரிஷியிடம் முருகேச பிள்ளை விவரம் தெரிவிக்கிறார். மகரிஷி நேராக மருத்துவமனை செல்கிறார்கள். மகரிஷியை பார்த்த அம்மையாருக்கு துன்பத்திலும் மகிழ்ச்சி. அவரை பார்த்த மகரிஷியோ உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை என்று சொல்லி வாழ்த்தி சென்று விடுகிறார்கள். ஒரே குழப்பம் அம்மையாருக்கு. மந்திரமாவது தந்திரமாவது வயிற்றிலே கட்டி உடனே அறுவை சிகிச்சை செய்யணும் என்கிறார்கள் டாக்டர்கள். அம்மையாருக்கோ தீவிர நம்பிக்கை. சரி, மீண்டும் ஒரு எக்ஸ்ரே எடுப்போமே என்று எடுத்து பார்க்கிறார்கள். டாக்டர்களுக்கு வியப்பு. வயிற்றில் கட்டி இல்லை, அறுவை சிகிச்சை தேவையில்லை என முடிவு செய்கின்றனர். குரு பக்திக்கும் குருவின் அன்புக்கும் எல்லை வகுக்க முடியாதல்லவா? மகரிஷி தன் அற்புத ஆற்றலை ஆத்ம தரிசனத்துக்குத்தான் பயன்படுத்தினார்கள். தனது சக்தியை சித்து வேலைக்கோ மந்திர தந்திரத்திற்கோ பயன்படுத்தாமல் மானுட உயர்வுக்கு மட்டுமே பயன்படுத்தினார்கள். அன்பானவர்களே, இந்த விஷயம் வேதாத்ரி மகரிஷியின் வாழ்வில் நடந்த நூறு சுவையான அற்புதங்கள் என்ற புத்தகத்திலிருந்து தாங்க நான் கொடுத்திருக்கேன். அன்பானவர்களே, இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்று மகரிஷியினுடைய வாழ்வில் நடந்த சுவையான அற்புதங்களை தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றிங்க. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.